இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்த ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்தியா vs பாகிஸ்தான் போட்டி செப்டம்பர் பதினாலாம் தேதி இன்று துபாய் சர்வதேச மைதானத்தில் நடக்க உள்ளது. இதில் இரு அணிகளும் மோத உள்ளன. பல்வேறு சர்ச்சைகளுக்கு இடையே நடக்கும் இப்போட்டி என்பதால் இதுவரை இல்லாத எதிர்பார்ப்பு இப்போட்டிக்கு வந்துள்ளது. அதற்கேற்றாற்போல் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் இந்த தொடரில் மூன்று முறை கூட மோத வாய்ப்புள்ளது. இது ரசிகர்களுக்கு பெரும் விருந்தாக அமையும். ஆம், குரூப் போட்டி, சூப்பர் போர் மற்றும் இறுதிப் போட்டி இவ்விரு அணிகள் மோதுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆசிய கோப்பையில் இதுவரை இவர்களின் ஆட்டத்தை பற்றி காணலாம் வாருங்கள். ஆசிய கோப்பை வரலாற்றில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இதுவரை டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் போட்டி வடிவில் சேர்த்து பதினெட்டு முறை மோதியுள்ளன. இதில் இந்தியா பத்து வெற்றிகளுடன் முன்னிலையில் உள்ளது. பாகிஸ்தான் ஆறு வெற்றிகளை பெற்றுள்ளது. மற்ற இரண்டு போட்டிகள் மழையால் ரத்து செய்யப்பட்டன. ஒருநாள் வடிவான வடிவிலான ஆசிய கோப்பை போட்டிகளில் இரு அணிகளும் பதினைந்து முறை மோதியுள்ளன. இதில் இந்தியா எட்டு போட்டிகளிலும் பாகிஸ்தான் ஐந்து போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. டி டுவெண்டி வடிவத்தில் பார்த்தோம் என்றால் ஆசிய கோப்பையில் இரு அணிகளும் மூன்று முறை மோதியுள்ளன. இதில் இந்தியா இரண்டு வெற்றிகளுடன் முன்னிலை வகிக்கிறது. பாகிஸ்தான் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றுள்ளது. டி டுவெண்டி சாதனைகள். கடந்த ஐந்து ஆண்டுகளில், அதாவது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபது முதல் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பார்த்தால் இக்காலகட்டத்தில் நடைபெற்ற டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் இந்தியா பாகிஸ்தானை விட ஒருபடி மேலே உள்ளது. இந்த காலகட்டத்தில் மோதிய ஐந்து போட்டிகளில் இந்தியா மூன்று வெற்றிகளையும் பாகிஸ்தான் இரண்டு வெற்றிகளையும் பெற்றுள்ளன. இருப்பினும் இந்த புள்ளி விவரங்களை மட்டும் வைத்து எதிர்வரும் ஆட்டத்தின் முடிவை கணிக்க முடியாது என்று கிரிக்கெட் வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ஏனெனில் இந்த தொடரில் இரு அணிகளும் இளம் வீரர்களே அதிகம் உள்ளனர். மேலும் டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான ஒத்திகையாக இந்த தொடர் பார்க்கப்படுகிறது. இந்தியா vs பாகிஸ்தான் போட்டி மேலும் சுவாரஸ்யமாக அமைய ஒரு காரணம் சூரியகுமார் யாதவ் முதல் முறையாக கேப்டனாக பாகிஸ்தானை எதிர்த்து களமிறங்குகிறார். இது மட்டும் இல்லாமல் இப்போட்டிக்கு முன் இந்திய அணியானது ஐக்கிய அரபு அமீர அமீரகத்தைக்கு எதிராக களமிறங்கி மூன்று புள்ளி நான்கு ஓவர்களே வெற்றி பெற்றது. ஓமனுக்கு எதிராக பாகிஸ்தான் தொண்ணூத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் மெகா வெற்றியை பெற்றது. இப்படி இரு அணிகளும் மாறி மாறி தங்களது பலத்தை நிரூபித்ததால் இன்றைய லீக் போட்டி மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய அணியின் பிளேயிங் லெவன். ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு எதிராக விளையாடிய போது இந்திய அணி பிளேயிங் லெவனில் சஞ்சு சாம்சன் மிடில் வரிசையில் விளையாட வைத்தார்கள். மேலும் அர்ஷதீப் சிங்கை உட்கார வைத்துவிட்டு சிவம் துபேவை சேர்த்தார்கள். அமீரகம் அணி பலமிக்க அணி இல்லை என்பதால் இந்திய அணியில் பிளேயிங் லெவன் குறித்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தற்போது பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் பிளேயிங் லெவன் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக மெகா வெற்றியும் பெற்றாக வேண்டும். இதனால் தரமான பிளேயிங் லெவன் வேண்டும். இதனால் இரண்டு மாற்றங்களை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இந்திய அணி இருக்கிறது.
பந்து வீச்சில் குறை உள்ளது. முதல் லீக் போட்டியில் ஹர்திக் பாண்டியா சிறப்பாக பந்து வீசவில்லை. ஒரே ஒரு முழு நேர பவுலராக பும்ரா மட்டும் இருந்ததால் இவருக்கு எதிராக நிதானமாக விளையாடிவிட்டு மற்ற பவுலர்களை வெளுத்து வாங்க வாய்ப்புள்ளது. இதனால் இரண்டு முழு நேர வேகப்பந்து வீச்சாளர்கள் வேண்டும். ஆகையால் பும்ராவுடன் ஹர்ஷதீப் சிங் விளையாடி விளையாடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஹர்திக் அல்லது சிவம் துபே இருவரில் ஒருவரை நீக்கியே ஆக வேண்டும் என்ற நிலைமை இருக்கிறது. மற்றொரு மாற்றம் என்னவென்றால் இந்திய டி டுவெண்டி அணியில் மிடில் வரிசையில் சஞ்சு சாம்சனை விட ஜிதேஷ் சர்மா அபாரமாக விளையாடியுள்ளார். ஆகையால் சஞ்சு சாம்சனை டாப் ஆர்டரில் களமிறக்க வேண்டும். இல்லையென்றால் அணியில் சேர்க்கக்கூடாது. சமீபத்தில் கூட கேரளா பிரீமியர் லீக் தொடரில் சாம்சனை மிடில் வரிசையில் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. மீண்டும் ஓபனராக களமிறங்கி ரன்களை அடித்தார். அதே நேரத்தில் மிடில் வரிசையில் ஜிதேஷ் சர்மா நல்ல ரெக்கார்டு வைத்துள்ளார். இதனால் ஜிதேஷுக்கு தான் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என கருதப்படுகிறது. ஆசிய கோப்பையில் இந்திய உத்தேச பிளேயிங் லெவனை பார்க்கலாம். சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், சஞ்சு சாம்சன் அல்லது ஜிதேஷ் சர்மா, அக்ஷர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா அல்லது சிவம் துபே, குல்தீப் யாதவ், ஹர்ஷதீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, ஜஸ்பிரித் பும்ரா. இப்போது பாகிஸ்தான் பிளேயிங் லெவனை பார்க்கலாம். சயீம் அயூப், சகிப் சதா ஃபர்கான், முகமது ஹாரிஸ், ஃபக்கர் ஜமான், சல்மான் அலி அகா, ஹசன் நவாஸ், முகமது நவாஸ், சையத் முயீம், ஷாகின் ஷா அஃப்ரிடி, ஹாரிஸ் ராஃப் மற்றும் அப்ரார் அகமது. இரு அணிகளுக்கான இந்த போட்டி துபாய் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இங்கு இதுவரை நூத்தி பன்னெண்டு டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் நடைபெற்றுள்ளன. இதில் ஐம்பத்தி ரெண்டு போட்டிகளில் முதலில் பேட்டிங் செய்த அணிகளும் ஐம்பத்தி ஒன்பது போட்டிகளில் ரன்களை சேசிங் செய்த அணிகளும் வெற்றி பெற்றுள்ளன. இது தவிர இந்த மைதானத்தில் சராசரி முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் நூத்தி முப்பத்தி ஒன்பது ரன்களாகும். அதே நேரத்தில் இங்கு அடிக்கப்பட்ட அதிகபட்ச ரன்கள் இருநூத்தி பன்னெண்டு ரன்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு இந்திய அணி பாகிஸ்தானை ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இல்லாமல் மோதும் முதல் ஆட்டம் இந்த ஆட்டம் ஆகும். அது மட்டுமல்லாம முதல் முறையாக பாகிஸ்தானுடன் மோதப்போகும் ஐந்து இந்திய வீரர்கள் இன்று அறிமுகப்படுத்துகிறேன். முதலில் சுப்மன் கில் இந்த டி டுவெண்ட்டியில் முதல் முறையாக பாகிஸ்தானை எதிர்கொள்கிறார். இந்த ஆண்டு தொடக்கத்தில் இதே ஐக்கிய அரபு அமீரகத்தில் சுப்மன் கில் பாகிஸ்தானுடன் விளையாடியிருந்தார். அந்த போட்டியில் நாற்பத்தி ஆறு ரன்களை குவித்தார். அபிஷேக் சர்மா இவர் பாகிஸ்தான் எதிராக விளையாடும் முதல் போட்டியும் இதுதான். பாகிஸ்தானின் பவர் பிளே பந்து வீச்சை எப்படி சமாளிக்கிறார் என்பதை காண பலரும் ஆவலுடன் இருக்கிறார்கள். சஞ்சு சாம்சன் இவரும் இதுவரை பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடியதே இல்லை. அது மட்டுமின்றி சஞ்சு சாம்சன் நம்பர் ஃபைவில் விளையாட இருப்பதும் கவனிக்கத்தக்கது. திலக் வர்மா இவருக்கும் இதுதான் பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் போட்டி. அப்படி இருக்க நம்பர் போரில் பாகிஸ்தான் சுழற்பந்து வீச்சை திலக் வர்மா விளாசி தள்ளுவார் என கூறப்படுகிறது.
குல்தீப் யாதவ் இவர் ஓடிஐயில் பாகிஸ்தானில் விளையாடியிருக்கிறார். டி டுவெண்ட்டியில் முதல் முறையாக விளையாட இருக்கிறார். நிச்சயம் பாகிஸ்தான் மிடில் ஆர்டருக்கு இவர் சிம்ம சொப்பனமாக இருப்பார். பாகிஸ்தான் போட்டி என்றாலே பெரிய அழுத்தம் நிறைந்த போட்டி எனலாம். அப்படி இருக்கும் டி டுவெண்ட்டியில் முதல் முறையாக இந்த ஐந்து வீரர்கள் பாகிஸ்தானை எதிர்கொள்கிறார்கள். கூடுதல் அழுத்தமாகவும் இருக்கும். எனவே இந்த ஐந்து வீரர்கள் அதிகம் கவனிக்கப்படுவார்கள். இவர்கள்தான் பிளேயிங் லெவனில் முக்கிய வீரர்கள் எனும் நிலையில் இவர்கள் சொதப்பினால் இந்திய அணி சொதப்பிடும் என்பதே இதில் முக்கியம். நீங்கள் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆட்டத்தை சோனி லைவ் தொலைக்காட்சியில் இன்றிரவு எட்டு மணிக்கு நேரடியாக காணலாம் அல்லது சோனி லைவ் ஓடிடி தளத்திலும் காணலாம். பார்க்கலாம். இந்தியா vs Pakistan ஆட்டம் இது ஒரு பிளாக் பஸ்டர் ஆட்டமாக இருக்கும் என்று நம்புகிறோம்.